Welcome to IT Plus Info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
நாம இன்றைக்கு அஸ்வெசும சம்பந்தமா நேற்று வெளியான ஒரு அப்டேட் தான் பார்க்க போறோம். அதாவது மாதாந்தம் அவங்க கொடுத்திருக்கிற தொகையில ஒரு அதிகரிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா நேற்று நடைபெற்ற பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது சம்பந்தமா பார்க்கறதுக்கு முதல்ல நம்ம இன்னொரு ஒரு விடயத்தை பார்த்துக் கொள்ளலாம். அதாவது இரண்டாம் கட்டத்துக்கு ஏற்கனவே பதிவு செய்யாதவங்க, அதாவது மிஸ் பண்ணப்பட்டாக்கள் மீண்டும் பதிவு செய்ய ஒரு வாய்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி வரை வழங்கியிருந்தாங்க. நம்ம நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமா டிசம்பர் 9 வரை அந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே ரெண்டாம் கட்டத்துல பதிவை மிஸ் பண்ணப்பட்டாக்கள் கட்டாயம் இதை பதிஞ்சு கொள்ளுங்க. நீங்க ஏற்கனவே இந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது இரண்டாம் கட்டத்துக்குரிய விண்ணப்ப படிவம் டவுன்லோட் ஆகுதுலன்னு கேட்டிருந்தீங்க. நீங்க இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வெப்சைட்டுக்குரிய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். இந்த வெப்சைட்ல நீங்க கீழே வந்து பார்க்கலாம், அஸ்வெசும மாதிரி விண்ணப்ப படிவம் இரண்டாம் கட்டம். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி கொள்றது மூலமா அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். உங்களோட மொபைல் போன்ல ஒர்க் பண்ணாட்டி நீங்க ஒரு பிசிஆர் லேப்டாப்ல ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. அல்லது உங்களோட ஜிஎஸ்டி நீங்க அந்த ஃபார்மை பெற்றுக்கொள்ளலாம். அண்ட் முடிவு தேதிக்கு முதல்ல ஃபில் பண்ணி கட்டாயம் உங்களோட டிஎஸ் ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் அந்த ஃபார்ம் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபார்ம். இந்த ஃபார்மை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே, நாம இப்ப நேற்று அவங்க அஸ்வெசும சம்பந்தமா வெளியிட்ட அப்டேட் பற்றி பார்க்கலாம். நீங்க இந்த நியூஸ்ல பார்க்கலாம். மாதாந்தம் 8,500 ரூபாய் பெற்றுக்கொண்டிருந்தாக்களுக்கு 10,000 அதிகரிச்சிருக்கிறதாகவும், அதே போல 15,000 பெற்றுக்கொண்டிருந்தவங்களுக்கு 17,500 ரூபாய் அதிகரிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெனிஃபிட்ஸ் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிற 4 லட்சம் பேருக்கு ஏற்கனவே முடிவு தேதி அறிவிக்கப்பட்டது, அதாவது டிசம்பர் 31, 2024, அதுல இருந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற, அதாவது டேட்டை நீடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த தொகையை அவங்க அது வரைக்கும் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம மேலும் 4 லட்சம் பேருக்கு டிசம்பர் 31, 2024 முடிய இருந்த தொகை மார்ச் 31, 2025 வரையும் அதிகரிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.